ஐயா எங்களுக்கு சொல்றாரு பயப்பண்ண எப்பா அப்படின்னு, பயப்பட வேணாம்னு சொல்றாரு ஐயா. ஐயா பட்டு மோட்டை ஓட்டி கொண்டிருக்கிறார். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிது, காட்டுங்க ரோட்டை காட்டுங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிது அப்படின்னு நான் சொல்லணும். டைம் பன்னெண்டரையை தாண்டி கொண்டிருக்கு. லிஃப்ட் ஒன்றுமே வந்து கிடைக்கல, நிப்பாட்டாம போய் கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். நாங்கள் ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I am AJ Kukan. இன்றைக்கு வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எங்களினுடைய all island walk and lift, அதாவது இலங்கை முழுவதும் லிஃப்ட்டு கேட்டு நடந்து சுற்றுற பயணத்தில், அதாவது நடக்கிற அப்படின்னு சொன்னால் கூட தூரம் நடக்கிறதுல லிஃப்ட்டு கேட்கிறது தான் மெயின். அப்படி லிஃப்ட்டு கேட்டு சுற்றுற பயணத்தில் இன்றைக்கு வந்து ஒன்பதாவது நாள். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து சரியாக anurathapuram இருந்து polannaruwa நோக்கி போகிற இடத்துல, அதாவது anurathapuram டவுனில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கிறோம். anurathapuram டிஸ்ட்ரிக்ட்குள்ளாம் இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு வந்து இப்போ ரெடியாகி நிற்கிறது வந்து எங்கே போகிறதுக்கு அப்படின்னு சொன்னால் polannaruwa நோக்கி போகிறதுக்கு ரெடியாக நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நல்லொரு லொக்கேஷன் அப்படின்னு நான் சொல்லணும். நாங்கள் இரவு நின்றது நேற்று வந்து நாங்கள் எங்கே சொன்னால் நேரிய குளம் அப்படின்ற இடத்துல இருந்து anurathapuram வந்திருப்போம். anurathapuram வந்து ருவன் பெலிசாய தாது கோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே polannaruwa நோக்கி பயணித்து கொண்டிருந்தப்போ வந்து இருட்டாயிட்டு எங்கே நிற்கிற அப்படின்னு தெரியல. எங்களோட டென்ட்டும் கொஞ்சம் உடைஞ்சதால வந்து நாலு ஹோட்டலில் வந்து கேட்டோம். எல்லாம் வந்து தௌசண்டுக்கு அப் கூடவே வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் தான் தங்குறோம் அப்படின்றது தெரியும். லோ பட்ஜெட் கிடைக்காததால் அப்படி நடந்து வந்து கொண்டிருந்தோம். இன்னொரு கடைசியாக ஒரு உரை ஒன்று கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா நடத்துகிற ஒரு ஹோட்டலில் வந்து கேட்டிருந்தோம். சரி அப்படின்னு சொல்லி எங்களுக்காக வந்து கூட போகிற அமௌண்ட்டை வந்து குறைச்சி நாங்கள் எதிர்பார்க்குற அமௌண்ட்டுக்குள்ளே வந்து தந்துட்டு இருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். ஐயா வந்து வேறு லெவல் அப்படின்ட்டு சொல்லணும். எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இந்த இடத்துல இருந்து இப்போ நாங்கள் போக போகிற இடம் வந்து polannaruwa. நாங்கள் ரெண்டு இடத்தையும் ஒருக்கா காட்டி விட்றோம். அப்படியே பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருங்க. கமான், பார்த்தா லொக்கேஷன் எல்லாம் வந்து அப்படியே சட்டப்படி இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இதெல்லாம் வந்து வேற லெவல். மீன் கிடக்குது. இப்போ வந்து எல்லாம் எங்களோட உடுப்பெல்லாம் மடித்து நாங்கள் ரெடியாகி நிற்கிறதால இதை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த ரூமில் தான் நாங்கள் நின்றோம். பரவாயில்ல, ரெண்டு பேர் நிற்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. பாத்ரூம் அதெல்லாம் வந்து ஓகே. ஓகே, அப்படி வாங்க. இப்போ வந்து நாங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எங்களோட பேக் திங்ஸ் எல்லாமே வந்து அங்கால முன்னுக்கு வச்சிருக்கிறோம். சரி ஆசன் போமா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் polannaruwa நோக்கி போக போகிறோம். அங்கே போக போக லிஃப்ட் கிடைச்ச உடனே கண்டினியூ பண்ணுறோம். சரியா
காய்ஸ், இப்போ நம்ம வந்து திரப்பன அப்படின்ற இடத்தால போய் கொண்டிருக்கோம். ஒரு லிஃப்ட் வந்து நாங்கள் நின்ற இடத்துல இருந்து ஏ நைன் ரோட்டு வரைக்கும் வந்துச்சு. இப்போ வந்து அந்த இடத்துல இருந்து அண்ணன் தான் வந்து எங்களை ஏற்றி கொண்டு வராரு. அண்ணா நம்ம ஓகே, Sajith Ajith அண்ணாட பேர் வந்து அஜித். சகோதர மொழி பேசக்கூடிய அண்ணா ஆசன் தான் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணியை தாண்டி கொண்டிருக்கு. நாங்க நின்ற இடத்தை இருந்து எத்தனை கிலோமீட்டர்?
நூறு கிலோமீட்டர்.
தொண்ணூத்தெட்டு இல்லாட்டி தொண்ணூத்தொன்பது நினைக்கிறோம். தொண்ணூத்தொன்பது கிலோமீட்டர் காட்டிச்சு. இப்போ வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த அண்ணா வந்து கெகிராவ ரோட்டால போகிறாரு. நாங்க இடது பக்கம் ரோட்டால போறதால கெகிராவ சந்தி வரைக்கும் போய் இப்போ அடுத்த லிஃப்ட் எடுக்கணும்.
கைஸ், இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து மருதன் கடவலை அப்படின்னு சொல்கிற அந்த சந்தியிலேருந்து கொஞ்சம் polannaruwaikku போகிற வழியில் வந்து வந்து கொண்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்திருப்போம். வந்து பார்த்தா செம மழை அடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிது, காட்டுங்க ரோட்டை காட்டுங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிது அப்படின்னு நான் சொல்லணும். டைம் பன்னெண்டரையை தாண்டி கொண்டிருக்கு. லிஃப்ட் ஒன்றுமே வந்து கிடைக்க இல்லை, நிப்பாட்டாம போய் கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். நாங்கள் லிஃப்ட் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம், கிடைக்கிது இல்லை. ஓகே, ட்ரை பண்ணுவோம். கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு இடத்துல இருந்து ரெண்டு லிஃப்ட் மாறி வந்தோம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட தாண்டி இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் போக வேண்டிய தூரத்துக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. எத்தனை மணிக்கு போய் சேருவோம் polannaruwa டவுனுக்கு அப்படின்றது தெரியல. போக போக கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ், இப்போ நம்ம வந்து கபரண சந்தியில வந்து நிற்கிறோம். இந்த அறிக்கை சிலையை பாருங்க. மழை பேஞ்சு கொண்டு இருக்கிறதால என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. இப்பதான் சாப்பிட்டோம். சாப்பிடுத்து நான் நிற்கிறார் ஆசன். ஓகே, இப்போ வந்து polannaruwa, அதாவது polannaruwa டவுனா போறதுக்கு வந்து இன்னும் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், டூரிஸ்டாக கூட இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றது, சிகிரியா போகிற போகிற ஆட்கள் வந்து டூரிஸ்டாக வந்து கூட திரியிறாங்க அப்படின்னு சொல்லலாம். காய்ஸ், டைம் வந்து மூன்று மணி நெருங்கி கொண்டிருக்கு. மழையும் பெய்யுது. கபரண சந்தியிலிருந்து polannaruwa நோக்கி போய் கொண்டிருக்கோம். இப்போதான் சாப்பிட்டோம். மூன்று மணிக்கு தான் காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டோம். போய் கொண்டிருக்கிறோம். லிஃப்ட் கிடைக்குமான்னு தெரியல. கிடைச்சா அப்படியே polannaruwa டவுனுக்கு போகிறது தான். அங்கே போய் தான் பார்க்கணும் என்னென்ன இடங்களுக்கு போகிறேன்னு சொல்லி. ஏன்னா எஸ், இதை பார்த்தோம்னு சொன்னா சுற்றுலா பயணிகள் தான் கூட திரியிறாங்க, நிறைய பேர் திரியிறாங்க. என்ன வளைச்சு வளைச்சு பார்த்தாலும் வெள்ளக்காராக்கள் தான் திரியிறாங்க. லிஃப்ட் கிடைச்ச உடனே கண்டினியூ பண்றோம். வசந்த ஐயா டிரைவிங் பண்றாரு. நாங்க வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு வாகனங்கள் போகுது. லிஃப்ட் வந்து கிடைச்சு ஏறிட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும். ஆசான் என்ன சொல்லுவாருங்க? ஆசான் பயந்து போயிருக்கிறான் ஐயா ஓடுற ஓட்டு இல்ல. பொருட்கள் எல்லாம் அந்த அவட தெரிக்குது, பாத்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் கையெடு.
ஓட்டாய் ஓட்டாய் ஓட்டாய். ஐயா எங்களுக்கு சொல்றாரு பயப்பண்ண எப்பா அப்படின்னு, பயப்பட வேணாம்னு சொல்றாரு ஐயா. ஐயா பட்டு மோட்டம் ஓட்டி கொண்டிருக்கிறார். ரெண்டு வாகனம் போகுது. ஐயாக்கு வயசு கீழே ஐயா?
අගයි පහයි.
හතලිස් පහයි. ආ වා නයිස්.
පොඩි
ආහා forty-five. Okay guys, போக போக கண்டினியூ பண்றோம். இன்னும் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து இருக்குது polannaruwa டவுன் போறதுக்கு. ஓகே, கண்டினியூ பண்றோம். அங்க போய் வேற லெவல்ல ஓடிக்கொண்டிருக்காரு ஐயா. நிக்குதா கைஸ்? யானையை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ஆட்கள், பாத்தீங்கன்னா தெரியும். நிக்கா கைஸ், தெரியுதான்னு தெரியல. யானை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நாங்க போற வழியில ஐயா ஸ்லோ பண்ணாரு.
රණ්ඩ බෑනේ.
Okay okay right right. Sometimes ரோட்லயும் என்னவா
ආ යාළු යාළු කූටාලි.
கெடனவாத. ஆ ரைட்.
නෑ කූටා යාළු.
ஆ ஜால்வா.
හරි යාළු අපි.
ஆ
අපි ඕක
ஐயா சொல்றாரு வந்து யானை வந்து ரோட்ல நின்னாலும் அடிக்காதான் நண்பன் அப்படின்னு சொல்றாரு, ஜாலு அப்படின்ட்டு. ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுவோம். ஐயா வேற லெவல்ல ஓடி கொண்டிருக்காரு. இப்ப நம்ம கிரு மின்னேரியா அப்படின்ற ஊரை தாண்டி கிருந்தலை அப்படின்ற ஊருக்குள்ள நுழைஞ்சு கொண்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும்.
ඉන්දලේ ගාමන්.
கிரிதலி கிரிதலி யா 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 ஓகே, கிரிதலி குளம் வந்து பக்கத்துல இருக்குது. இந்த இருக்குது பாருங்க, கிரிதலி குளம். வாகனங்கள் வந்தவன கைஸ். இப்போ வந்து நம்ம லெஃப்ட் கிடச்சி மின்னேரியா கிரிதலி அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு இடத்த போய் கொண்டிருக்கிறோம். எந்த இடம்ன்றது தெரியல. இப்போ வந்து டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கோம். ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம். ஆசான் வந்து அந்த அவடத்துல இருக்கிறாரு. இன்னும் வந்து டவுனுக்கு போகிறதுக்கு பத்து கிலோமீட்டர் இருக்குது. அப்படியே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். லிஃப்ட் கிடைக்குமான்னு தெரியல. போக போக கண்டினியூ பண்ணுவோம் கைஸ். இப்போ வந்து நம்ம கபரண சந்தையில இருந்து ஒரு லிஃப்ட் ஒன்று எடுத்து வந்திருந்தோம், உங்களுக்கு தெரியும். வசந்த ஐயானே, வசந்த ஐயா வந்து எங்களை கொண்டு வந்திருந்தார். வேற லெவல் ஓட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பதினஞ்சு வருஷம் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆம் அப்படின்லாம் சொல்லி எங்களை கூட்டி வந்தார். பயபென்னைப்பா பயபென்னைப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னார். லிஃப்ட் வந்து கையை போடுவோம். இப்போ வந்து இன்னும் அவர் கொண்டு விட்டது கிட்டத்தட்ட இப்போ பத்து கிலோமீட்டர் இருக்குன்னு சொன்னால் மொத்தம் அங்கேருந்து பார்க்கக்குள்ள நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் இருந்தது. அப்போ முப்பத்தொம்பது கிலோமீட்டர் எங்களை கொண்டு விட்டுருக்காரு கபரண சந்தியிலேருந்து. அவர் வந்து வேறு இடத்தால போகிறதால அப்படி எங்களை வந்து ஏற்றல.
இப்போ polannaruwa டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு என்ன செய்கிறன்றதை பார்க்கணும். நைட்டுக்கு தங்குற முடிவுகளை வந்து ஏற்பாடுகளை செய்யணும். லோ பட்ஜெட்டில் ரூம் எதுவும் கிடைக்கா இல்லையான்னு பார்க்கணும். இன்றைக்கு ஒன்பதாவது நாள் வந்து கிட்டத்தட்ட மூன்று லிஃப்ட் வந்து நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம்.
ஏன்ட நமக்கு ஒரு லிஃப்ட் கிடைச்சி போய் கொண்டிருக்கிறோம் polannaruwa டவுனை நோக்கி. அதைக்கிற சத்தியமாக விளங்காது. டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். லிஃப்ட் வந்து கிடைச்சி நிறைய தூரம் வந்து நடந்தோம். ஏதான் கை போட்டு நிற்கல, நிப்பாட்டியாச்சு. போய் கொண்டிருக்கிறோம். டவுனுக்கு போய் அவள் என்னடா இருக்கு?
மழை பூமழை
இதான் டவுனா?
பூமழை அடை மழை.
அந்த ஆண்டா இது வந்து அந்த சிவன் கோயில் நாளைக்கு வருவாங்க.
ஆ இதுதான் இரண்டாம் இலக்க சிவன் கோயில். This is yes, இரண்டாம் இலக்க சிவன் கோயில்.
கைஸ், கடைசியா வந்து நாங்க polannaruwa வந்து சேர்ந்துட்டோம். லிஃப்ட்டை மாறி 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 கொஞ்சம் தூரம் நடந்தோம். ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் கூட தானே, பத்து கிலோமீட்டருக்கு கூட நடந்தோம். இந்தியாவில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, பார்த்தா தெரியும். இந்தியாவில் டவுன் ஏரியா வாகனங்கள் போகுது. இப்போ வந்து லோ பட்ஜெட்டில் எங்கே ரூம் எடுக்கலாம்னு பார்க்கணும். அதை தேடி போய் கொண்டு இருக்கிறோம். அப்படியே போக போக கண்டினியூ பண்ணும். பார்த்தா முகத்துகளெல்லாம் பார்த்தா வந்து தெரியும் கொஞ்சம் டயர்ட்னஸ் கொஞ்சம் கூட இருக்கு அப்படின்றது. கைஸ், இப்போ நம்ம வந்து கடைசியாக பார்த்துருப்பீங்க polannaruwa வந்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட காலையில் பத்து மணிக்கு வெளிக்கிட்டது, அஞ்சரை அப்படி தான் ரூமுக்கு வந்து சேர்ந்துருக்கிறோம். ஒரு லோ பட்ஜெட் ரூம் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் நேற்று தங்கிற ரூம் மாதிரி. நேற்று வந்து anurathapuram இருந்து polannaruwa போகிற அந்த ரோட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு anurathapuram டவுனில் இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு லோ பட்ஜெட் ரூமில் தங்கியிருந்தோம். அதே மாதிரி இப்பயும் ஒரு ரூம் தேடி திரிஞ்சு polannaruwa ஹாஸ்பிட்டலில் இருந்து கொஞ்சம் உள்ளே போகிற அந்த வழியில் வந்து ரூம் இருந்து அங்கே போய் கேட்டோம். கூட அமௌண்ட்டு தான் கொஞ்சம் குறைச்சி தந்திருந்தாங்க. அதில் தான் இப்போ நிற்கிறோம். நான் தான் நிற்கிறேன். ஆள் ஆசன் வந்து கொஞ்சம் டயர்டில் ஆள் தூங்கி கொண்டிருக்கிறாரு. திங்ஸ் எல்லாம் இருக்குது. இன்றைய நாள் வந்து சொல்லணும்னு சொன்னால் எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு லிஃப்ட்டு மாறி வந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நாலு தானே என்ன? நாலு லிஃப்ட்டு மாறி வந்திருப்பேன். தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டர் அப்படி பரணியில் வந்து சாப்பிட்ருப்பேன். சாப்பிடுது அது நாலரை நாலு நாலரை ஆயிடுச்சு சாப்பிடுது. இப்போ வந்து இங்கே வந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட நட மொத்தமாக இன்றைக்கு நடந்த நடைகள் வந்து பத்து கிலோமீட்டருக்கு கூட இருக்கும் அப்படின்றது உண்மை. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுடைய All island walk and லிஃப்டினுடைய ஒன்பதாவது நாள் இன்றைக்கு முடியுது. நாளைக்கு வந்து பத்தாவது நாள். நாளைக்கு பொலனறுவையில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் ஒன்று ரெண்டை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது போக போகிறது வந்து
Puttalam போவோம். புத்தளத்துக்கு முதல் குருநாகல் சில வேளை போகலாம். மெயின் பிளான் படி புத்தளம் போகிற ஐடியா. ஓகே, போவோம் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை இதோட என் பண்ணுறேன். நாளைக்கு பத்தாவது நாளில் சந்திப்போம். பாய்.